இன்னொரு இம்மை எடுத்து விட்டால் மா என்ற சொல் வரும். இதுதான் அனைத்து மொழிகளிலும் மாதர், மாதாஜி, மா என்கின்ற மொழியாக பறந்து விரிந்து கிடக்கிறது. அப்ப அடிப்படை நம்ம தமிழ் இல்லவா? அப்ப இங்க என்ன செய்யறான், அந்த தொப்புள் கொடி என்ன செய்வாங்க, இப்படி போட்டுருவாங்க. அவங்க பாம்பு கடிச்சிட்டுனா என்ன செய்வாங்க, உடனே அந்த குப்பில இருந்து கொஞ்சம் வெந்நீர்லயோ பால்லையோ போட்டு கொடுத்துருவாங்க, அந்த நோய் போயிடும். வைத்தியரால கைவிட்ட நோய் என்ன செய்வாங்க, இந்த குப்பியில இருந்து லேசா எடுத்து அதை பால்ல போட்டு தண்ணியில போட்டு வெந்நீர்ல போட்டு கொடுத்தா அந்த நோய் குணமாயிடும். இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க ஸ்டெம் செல் பேங்குனே இருக்கு. குழந்தை பிறந்த உடனே இந்த தொப்புள் கொடி அவன்கிட்ட கொடுத்தா அவன் பாதுகாத்துருவான். மாசம் மாசம் நம்ம வருஷம் வருஷம் அதுக்கு ஃபீஸ் கட்டணும். இப்ப நமக்கு ஒரு எய்ட்ஸ் நோய் வந்துச்சுன்னு வைங்க, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தா அந்த எய்ட்ஸ் நோய் கிருமியெல்லாம் அழிச்சிருவான். கேன்சர் வந்ததுன்னு வைங்க, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து மருந்தா கொடுத்தாருன்னா அந்த கேன்சர் போயிடும். இதுக்கு மூலகர்த்தா யாரு? தமிழன், ஆதி திராவிடன். திராவிடன் ஏங்க பேர் வந்துச்சு? நம்ம முன்னோர்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடினார்கள், அதனால திராவிடன் வந்திருக்கலாம், என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா அதே மாதிரி திரைக்கடல் ஓடி திரவியம் தேடியவர்கள் சைனர்கள், அரபியர்கள், தமிழர்கள். ஜாவா சுமித்ரா தீவு தாண்டி போயிருக்கான். கங்கை கொண்டாம் கடாரம் வென்றாம் என்றால் தமிழ்ல சொல்றோம்ல, இதெல்லாம் அவன் கடல் கடந்து போயிருக்காங்க. எங்க தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா எல்லாம் போயிருக்கான், பெருநாட்டுக்கு போயிருக்கான். நான் பேங்காங் போயிருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அங்க முருகருக்கு கோயில் இருக்கு, நம்ம தமிழர்கள் அங்க போயிருக்காங்க. அங்க உள்ள விவசாயம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம விவசாயம் மாதிரி இருக்கு. நெற்பயிர், கரும்பு, வாழை, அந்த முறைகள் எல்லாம் நம்ம முறைகள். அப்ப உலகத்துக்கு விவசாயத்தை அறிமுகப்படுத்தி கொடுத்தது யாரு? தமிழர்கள். நம்ம உயிரும் நமக்கே தெரியல, சரியா? அப்ப இங்க அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இந்த உடற்கனி எந்த கொடிக்கனி சிங்கா? அழகான கேள்வி. ஆஹ் சிங்கிட்ட கேக்குறாரு. இந்த உடல் உடம்பே உடம்ப வந்து துரு பிடிச்சதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க சித்தர்கள். சித்தர்கள் வார்த்தை, இந்த உடம்பு நான் சீக்கென்று நினைத்தேன், அது உரு பொருள் இருக்க கண்டேன், அப்புறமா அது வந்து எனக்கு பயன்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்பா சொல்றாரு, ஒரு கொடிக்கனியோட ஒப்பிட்டு நம்ம உடம்பு சொல்றாரு. தாயினுடைய வயிற்றுல கொடிக்கனியா தானங்க இருந்தோம், தொப்புள் சுத்தி இருந்ததா, ஒரு கொடியில சுரக்கா காய்ச்ச மாதிரி தானே காய்ச்சிருந்தோம். அப்போ அழகா சொல்றாங்க, என்ன இந்த உடற்கனி, நம்ம இருக்க இந்த உடற்கனி எந்த கொடிக்கனி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சொல்றாரு, அது முந்திய தொப்புளு மாக்கொடி அல்லவோ சிங்கா. இதுல ஒரு பெரிய ரகசியத்தை வைக்கிறாங்க. நம்ம அம்மாக்கு நம்ம பிறந்தோம் அது கொடி, அம்மா அம்மாக்கு பிறந்த அடுத்த அம்மா, அப்படி அம்மாக்கு அம்மா அம்மாக்கு அம்மான்னு போனீங்கன்னா கடைசியில அந்த ஆவா ஏவாள் இருக்காங்கல்ல, அவங்கதான் முதல். அந்த கொடியை பாத்தீங்கன்னா அது மா கொடியா இருக்கும், சின்ன கொடி அல்ல அது. கொடிக்கு கொடி கொடிக்கு கொடி போனா மகத்தான கொடி. அதுல நம்ம இப்போ இதுல இருந்து எத்தனை கொடி போகுதுன்னு நமக்கு தெரியாது, அப்படிதானே? அப்ப அந்த கொடியில இருந்து கனி மாதிரி நம்ம காய்ச்சி வந்திருக்கப்பா, நீ வந்து உன்னை தப்பா நினைச்சிடாத. ஆஹ் மனித பிறப்பு மகத்தான பிறப்புங்கிறது அப்பா சொல்ல வராங்க. அடுத்து சொல்றாங்க, அதனாலதான் தொப்புள் கொடியை, தொப்புளை வந்து தொப்புள் அந்த இது இருக்குல்ல, தொப்புள் கொடியை வந்து இப்போ வந்து விஞ்ஞான உலகமே கண்டுபிடிச்சு அதை பாதுகாக்க சொல்லுது. அப்போ அது என்ன செய்யும்னா, போன உடனே அணுக்களுடைய கெட்ட அணுக்கள்லாம் சாவடிச்சு புதிய அணுக்களை உண்டாக்கிறோம்.
இப்ப புதிய அணுக்கள் உண்டாதனாலதான் நோய் தீரல. இப்ப தாய்க்கு தாய்க்குடைய ஸ்டெம் செல்லுக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முச்சுடர் என்று நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னு அப்பா கேக்குறாங்க. முச்சுடர்னு அப்பா கேள்வி கேட்டுட்டு அதுக்கு சொல்றாங்க, உடல், உயிர், ஆத்மா. நம்ம என்ன நினைச்சிருக்கோம்? உயிர் தான் ஆத்மா, ஆத்மா தான் உயிர் நினைச்சிருக்கோம். அப்பா சொல்றா மூன்று சுடர் இருக்கிறது, முச்சுடர். அது அது என்னது? உடல். இந்த உடல்ல ஒரு சுடர் இருக்கு. எப்படி இருக்குன்னா, இந்த உடல்ல வந்து ஒரு ஆரோன்னு சொல்றாங்க. அந்த இப்ப ஒரு கேமராலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம உடம்பு ஒளி உடலால நம்மளை சுத்தி இருக்குது, ஒரு ஒளிக்குள்ள நம்ம இருக்கோம். சரியா? இப்போ உடல் இருக்கு, உயிர் வந்து ஜீவன். ஜீவன்கிறது எல்லா உயிர்களுக்கும் இருக்கு. கொடி செடி மரம் எல்லாத்துலயும் ஜீவன் இருக்கு. ஜீவன் இல்லைன்னா வளர முடியாது, காய்க்க முடியாது, பூக்க முடியாது, நகர முடியாது. வேர்களையாச்சும் கீழே நகர்த்தி போய் என்ன செய்யுது? மண்ணுல மரங்கள் வந்து தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறது, ஜீவனை. சரியா? ஆத்மாங்கிறது மனிதனுக்கு மட்டும்தான். ஆத்மாங்கிறது மனிதருக்கு மட்டும்தான். அதனால தாங்க அந்த ஆத்மால இருந்து வெளிப்பட்டதுதான் விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, மெஞ்ஞானமாக இருந்தாலும் சரி. மனுஷன் ஆத்மால இருந்தாலும் வந்தது. அப்ப அடிப்படை நம்ம மனிதனுடைய ஆன்மா இதுல இருந்தா வெளிப்படுது. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, இங்க இருந்தா வெளிப்படுது. அதனால இது நல்ல விஷயமா நம்ம என்ன செய்யணும், மாத்தி கட்டணும். அது மாதிரி இந்த அப்பா வந்து நிறைய விஷயங்களை பேசுறாங்க, பேசிக்கிட்டே இருக்கலாம். தன்னை அறியும் தலைமையது சொல்லடி சிங்கி அப்படின்னு கேட்கிறார்கள். நம்ம நாமே அறிவது எப்படி, அதை பத்தி பேசுகிறார்கள். அது படுத்து அது பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயம் நிறைய இருக்கு. சத்தம் பிறந்த இடம் எது என்று கேட்கிறார்கள். உள்ளொளி என்று எதை கூறுவது என்கிறார்கள். எப்படி இறைவனை கண்டு வணங்கலாம் என்று அதற்கான ஆலோசனைகளை சொல்கிறார்கள். இரவும் பகலும் உதிக்கும் இடம் எது என்று கேட்கிறார்கள், அதற்கு பதில் சொல்கிறார்கள். இரவும் பகலும் ஒன்றான இடம் எது என்று கேட்கிறார்கள், அதற்கு பதில் சொல்கிறார்கள். அட்ட கஜங்கள் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள், அதற்கும் பதில் சொல்கிறார்கள். வாசியை எப்படி இணங்கி நின்று ஆடலாம், நம்ம சுவாசத்தை இப்போ செகுதம்பி பாடவரா இருக்கட்டும், பீரப்பாகட்டும், வாசியை கட்டுப்படுத்தி தங்களுக்குள்ளே ஆட தெரிந்ததுனாலதான் இதெல்லாம். நமக்கு சாதாரணமா ஒரு பூனை அங்கே சிறுநீர் கழிச்சிட்டுனா நீ வீட்டுக்கு போனோன்னு ஒரு சுமல் வருமா? அதே சுமல் இன்னொரு இடத்துல வந்துச்சுன்னா நீங்க இங்க ஒரு பூனை ஏதோ நீங்க சுமல் வருது அப்படின்றோம். இந்த சுமல் நம்ம கிரகிச்சிருக்கணும். இப்படிதான் அவங்க அந்த சுமலை கிரகிக்கிறாங்க. கிரகிச்சுட்டு இதுக்குள்ள பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல ஐயா சொன்னது. அந்த அந்த வாசனை வந்துடும். நம்ம வாசனையும் அது உணரும். பாம்புக்கு தெரியும் மனுஷன் வர்றான்னு, ஒதுங்கிரும். சரியா? இப்படி அப்பா வந்து நிறைய விஷயங்களை நம்ம சொல்றோம். அது போல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. ஓர் எழுத்து என்றால் என்ன, ஐந்து எழுத்து என்றால் என்ன, எட்டு எழுத்தாக இழந்த எழுத்தடு என்ன சிங்கி, எட்டு எழுத்தாக எது எழுந்தது, வடிவட்ட கோணமே சிங்கா. பெரிய விஞ்ஞான உண்மை இது, பெரிய விஞ்ஞான உண்மை அப்பா சொல்றாங்க. எட்டு எழுத்துன்னா என்னன்னா, ஆனாதான் எட்டு எழுத்து, ஆனாதான் எட்டு எழுத்து. இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா காணா கொடுக்கணும் ஒரு ரூபான்னு அர்த்தம். ஊனா கொடுங்க, ஊனா பாருங்க ரெண்டு மாதிரியே இருக்கும்.
ரெண்டு ரெண்டு ரூபான்னு அர்த்தம். ஞானா குடுனா மூணு ரூபான்னு அர்த்தம். சானா குடுனா நாலு ரூபான்னு அர்த்தம். ரூணா குடுனா அஞ்சு ரூபான்னு அர்த்தம். அத சாவண்ணா குடுனா அது ஆறு ரூபான்னு அர்த்தம். ஏனா ஏனா பாருங்க ஏழு மாதிரியே இருக்கும். ஏனா கூடு. ஆனா கூடுனா எட்டு. எட்டுனா மேல ஒரு சைபர் கீழே ஒரு சைபர் வருதா? ஆனால வருதுங்களா? அப்ப இதை எட்டுன்னு தமிழ் சொன்னான். அப்ப எண்ணும் எழுத்தும் இரு கண்ணென தகும் என்றான் தமிழன். இந்த கண்ணுக்கு இது வேற இது வேற நம்ம பாவிக்கிறோமா? ரெண்டையும் சமமா தானே பாவிக்கிறோம். அது மாதிரி எண்ணும் எழுத்தும் சமமானது தமிழர்களுக்கு. ரெண்டுல ஏற்ற குறைவு கற்பிக்க கூடாது. எண்ணும் வேணும் எழுத்தும் வேணும்னு சொல்லி அழகா நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை பாத்தீங்கன்னா இந்த ஆனாக்கு எட்டு அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்றால் எட்டு. இப்ப எட்டு பாத்தீங்கன்னா அதுல இன்னொரு ரகசியம் என்னன்னா, ஆனாக்குள்ள எட்டு வகையான வரி வடிவங்கள் ஸ்ட்ரோக்ஸ் இருக்குது. இந்த எட்டு வடிவமான இந்த எட்டு ஸ்ட்ரோக் இருக்கிறதுனாலே அதுக்கு எட்டு. இந்த எட்டு மாதிரி ரூபம் இருக்கிறதுனாலே அதுக்கு எட்டு. இந்த எட்டு ஸ்ட்ரோக் தான் உலக மொழிகளுக்கெல்லாம் அடிப்படை. இந்த எட்டு ஸ்ட்ரோக்கோட ஒன்பது ஸ்ட்ரோக் வரல ஆனாக்குள்ள ஒரு ஸ்ட்ரோக். அதனால தான் நம்ம வந்து உயிர் எழுத்துக்களை பாருங்க. உயிர் எழுத்துக்களை சொல்லும் போது வாய் ஒட்டாது. உயிர் எங்கேயாவது ஒட்டிக்கிட்டு இருக்குது தெரியுதா? வாய் ஒட்டாது. அ ஆ எ ஏ ஒட்டாம பேசிக்கிட்டே போலாம். ஏன்னா அப்போ அந்த உயிர் எழுத்தை கூட அந்த எழுத்துக்களை உயிர் உயிரோட்டமா வச்சு நம்மளை பேச வச்சிருக்காங்க. <laughs> புரியுதா? அப்போ ஆனாங்கிறது ஒரு ஞான மொழி. ஏன்னா பூஜ்ஜியத்துல ஆரம்பிக்குது. ஆனா எதுல ஆரம்பிக்குது? பூஜ்ஜியத்துல. ஆவண்ணா எதுல ஆரம்பிக்குது? ஈனா எதுல ஆரம்பிக்குது? ஈனா மட்டும் தப்பு. ஊனா எதுல ஆரம்பிக்குது? ஊன்னா ஏனா ஏ என்ன ஐயனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜ்ஜியத்துல ஆரம்பிக்கும். அது கண்ணுக்கு தெரியாத விஷயத்துலதான் நிறைய பலம் இருக்குன்னு அர்த்தம். பூஜ்ஜியம்னா என்ன? ஒண்ணுமே இல்லை. ஆனா அதுலதான் எல்லா விஷயமும் இருக்கு. கேளும் ஒளியை விட கேளா ஒளியில பவர் இருக்குங்கிறாங்க. பார்க்கும் பார்வையை விட கேளா பாறை தூரத்து பார்வை லாங் விஷன்ங்கிறாங்க. நபிகள் நாயகம் அது இருந்திருக்குது, தூரத்துல நடக்குது தெரிஞ்சிருக்குது. அதெல்லாம் நேரடி ஒளிபரப்பு மாதிரி சொல்றாங்க. வருது அந்த போர்ல என்ன நடக்குது, லாங் விஷன். என்ன லாங் விஷன் அதெல்லாம் கே இப்போ கடல் அலைய பாக்குறோம், அத அதுக்கு சும்மா பவர் இருக்கு, லேசான பவர். மின்சார அலைய பார்க்க முடியுதா? பார்க்க முடியாத அலைக்கு என்னது பவர் கூட. அதனால இந்த ஞான மொழி ஆனாங்கிறது எட்டு. அதுல என்ன இருக்குன்னா ஒரு பூஜ்ஜியம், எதுவுமே தெரியாம இருக்கிற இறைவன் இந்த அண்ட சராசரத்தை எல்லாம் ஆட்சி செய்து கொண்டு இருப்பது ஒரே ஒரு வசு தான், ஒன்றுதான். ஐயா சொன்ன மாதிரி பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று கண்ணதாசன் பாடினார் இல்லையா? அப்போ இந்த எட்டு எழுத்து கொஞ்சம் வடிவட்ட கோணங்கிறாரு. இதான் சயின்ஸ் இன்னைக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. குரான் சொல்லுது, இந்த பிரபஞ்சத்தை நாம் எந்த இடைவெளியின்றும் படைத்தோம். இடைவெளி இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம அந்த செல்லு பயன்படுத்த முடியாது, சில மத்த தூரத்து இதுக்கெல்லாம் டிவி வராது. அப்போ இந்த தொடர்பு எதன் மூலம் வருது? பிரபஞ்சம் இடைவெளியின்றி இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தை நாம் இடைவெளி இருந்து அமைத்தோம்னு குரான்ல வசனம்.
இங்க அப்பா சொல்றா வடிவட்ட கோணம். வடிவட்ட கோணம் எப்படி? அரை அரை வருஷம் அலை வருஷம் அலை எப்படி வருது? நம்ம சொல், நான் பேசுறது உங்களுக்கு நேரடியா வரல, இப்படி இப்படிதான் வருது அரை வட்டத்துல. இப்ப கௌபத்துள்ளால பாத்தீங்கன்னா இதை நினைவுபடுத்தும் விதமாக ஒரு அரை வட்டம் இருக்கும். கௌபத்துள்ளால மக்கால ஒரு அரை வட்டம் இருக்கும். ஏன்னா அந்த இயக்கங்கள் அரை வட்டத்தில் இயங்கி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கல்லை தூக்கி தண்ணியில போட்டீங்கன்னா எப்பமாவது நம்ம யோசிச்சிருக்கோமா, சதுரமா ஏன் போகக்கூடாது, முக்கோணமா ஏன் போகக்கூடாது, செவ்வகமா ஏன் போகக்கூடாது, ஏன் ரவுண்ட் ரவுண்டா போகுது? அப்போ வட்ட வடிவம் அப்பா சொல்றாரு. எல்லாமே வட்ட வடிவத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. செல்லு வட்ட வடிவமா இருக்கு, செல்லு வட்ட ரவுண்டு. நம்ம கருவறையில போய் உட்கார்ந்தோம் பாத்தீங்களா, ஆணும் பெண்ணும் அந்த கரு சேர்ந்த உடனே நம்ம வட்டமாயிடுவோம். முதல்ல நம்ம ரூபம் எது? வட்டம். அப்பா சொல்றா வடிவட்ட கோணத்துல தான் எல்லாம் எங்குன்னு பாரு. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா இது குகையில போய் இருக்கும்போது அரைவட்ட குகை குகையை தான் தேர்ந்தெடுப்பாங்க. மஸ்ஜிதில் உள்ள ரூம்லாம் அரைவட்டத்துல இருக்கு. ஏன் அரைவட்டத்துல இருக்கணும்? விண்ணுலக எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு அரை வட்டத்துக்குள்ள. சிலவங்க கூம்பு வடிவத்துல இருப்பாங்க. கோயில்கள் எல்லாம் கூம்பு வடிவத்துல செஞ்சிருக்காங்க. இங்கெல்லாம் ரிசீவிங் பவர் அதிகமா இருக்கும். எனர்ஜி விண்ணுலகத்துல இருந்தா எனர்ஜி வந்துகிட்டே இருக்கு, நமக்கு கரண்ட் வந்துகிட்டே இருக்கு. சரியா? இப்ப இதை தான் அப்பா சொல்றா, வடிவட்ட கோணத்துல எங்கிட்டு இருப்பா எல்லாம் நீ கவனிச்சு பாருப்பா, ஆஹ் எல்லாம் வடிவட்ட கோணமே சிங்கா அழகா சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த என்னப்பா சொல்லிட்டேன்னா தமிழ்ல தாங்க ஒரு அற்புதம். பூ பூ தீ தீ கை, ஒரு வார்த்தை ஒரு சொல்லுதான் எழுத்து தானே, அதுக்கு பொருள் இருக்கா? கை வெளியில இருக்கிறது கை, அகத்திலே இருப்பது நம்பிக்கை. அதுக்கும் கைதான் பேர் வச்சு, அதுக்கும் கையும் தமிழ் பேர் வச்சான். இப்படி நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் தான் இன்னைக்கு பீரப்பா நமக்கு என்ன தந்திருக்காங்க, பாடல்களை தந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் தான் ஐயா பேசினார்களே, சதா சதாவதானி சேகுதம்பி பாவலர் அவர்களுக்கு அந்த அறிவை கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கை மிகப்பெரிய முக்கியம். சரி, அது மாதிரி பாத்தீங்கன்னா மா மான்னு சொன்னா மாம்பழம், மானா கோ, மன்னருக்கு ஒரே வார்த்தையில கோ, என் கோவே கோ. சரியா? ஆ என்றால் பசு, ஆ என்றால் பசு, ஆவின் பால் வருது இல்ல. ஆ வே என்றால் வேம்பு, ஒரே வார்த்தை. கொஞ்சம் அமைதிக்காரங்கள். ஆ ஈ என்றால் ஈ என்ன, ஈ என்றால் கொடு, ஈ என்றால் எறும்பு, ஈ ஈக்கு ஈ இன்செக்ட்ஸ், அது ஈன்னு தான் சொல்றோம். ஈ என்றால் ஈதல், கொடுத்தல், ஈகையுடைய மாசம், அந்த மாதிரி சொல்றோம்ல. ஈ ஈ நான் கொடுப்பா அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அதே மாதிரிதான் இந்த மாதிரி நிறைய தமிழ்ல போ, ஒரே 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 ஒரு எழுத்து போ, இதுல இருந்து தான் கோங்கிற வார்த்தை வந்திருக்கு.
போ, கோ. பாருங்க, இதெல்லாம் இதுல இருந்து வந்திருக்கு. அப்போ வா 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 என்றால் ஒரே வார்த்தை, அதுல அர்த்தம் இருக்குது. அதே மாதிரிதான் இங்க ஐயா பேசும்போது எனக்கு ஒரு சிந்தனையில ஓடியது. என்னோட எங்க வீடுகளில் இதை பேசிக்கிட்டு இருப்பார்கள். நம்ம சேகு தம்பி பாவலர் அவர்கள் அவருடைய இறுதி நேரத்துல ஒரு ஊருக்கு புறப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்களை கேட்கப்பட்டது, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள், நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவர்கள் சொன்னார்களாம், நான் தஞ்சாவூருக்கு செல்கிறேன் அப்படின்னு. போய் ஒரு நாள் ரெண்டு நாள்ல மரண செய்தி வருது. அப்போதுதான் தெரிஞ்சது, அப்பா சொன்னது தஞ்சாவூர் அல்ல, தன் சா ஊருக்கு செல்கிறேன். என்னது, என் சா ஊருக்கு செல்கிறேன். இப்படிலாம் நம்ம தமிழ்ல இப்படிதாங்க பேச முடியும். தமிழ்ல மட்டும்தான் இதை பேச முடியும். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்ட ஒரு மொழி, உலகத்துல சிறந்த மொழி நம்ம மொழி. எப்படினாலும் நம்மளோட ம மனசுகள் இருக்கிறத வெளிப்படுத்தலாம். அப்படிப்பட்ட மொழி நம்மள்ட்ட இருக்கிறது. அதனால நம்ம என்ன செய்யணும், தொடர்ந்து நம்ம இது பார்க்கணும். அப்பா இன்னொரு ஞான புகழ்ச்சியை பத்தி நான் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். அதுல அப்பா சொல்லுகிறார்கள், ஞான புகழ்ச்சியின் நூத்தி இருபத்தி எட்டாவது பாடலிலே, வாய் ஒன்று வெளி இரண்டு வளர் நாசி செவி இரண்டு மனமே என்ற அறிவன் அடியே. மனம்னா என்ன யாருக்காவது சொல்ல தெரியுமா? மனம்னா என்ன? மைண்ட்னா என்ன யாருக்கும் சொல்ல முடியாது. மைண்ட் எப்படி இருக்கு யாருக்கும் தெரியாது. அப்ப அப்பா சொல்றாங்க, வாய் ஒன்று, ஒன்று தானே, விழி இரண்டு, மூணாச்சா, வளர் நாசி இங்க ரெண்டு ரெண்டு நாசி இருக்கா, அஞ்சாச்சா, செவி இரண்டு, ஏழாச்சா, ஏழு துவாரங்க இருக்கா, ஏழு. நம்ம தலைக்கு மேல ஏழு துவாரங்கள் இருக்கு. இது இதுல இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு இருக்குல்ல, இதுதான் மனமாக உற்பத்தி ஆகுதுன்னு அப்பா சொல்றாரு. மனங்கிறது இல்ல, கம்ப்யூட்டர்ல நம்ம எப்படி மெசேஜை ஃபீட் பண்றோமோ அதே மாதிரி இந்த அஞ்சு புலன்கள் வழியாக வரக்கூடிய இந்த அந்த ஏழு வாசல் வழியாக வரக்கூடிய விஷயங்களை நம்ம ஹார்ட்ல ஒரு மனமா கம்ப்யூட்டர்ல ஒரு என்ன சொல்றோம், அந்த சப்ஜெக்டை அதை கிரியேட் பண்றோம்ல, அந்த மாதிரி கிரியேட் ஆகுது. இது மனம் என்று அறி, இதுதான் மனம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம எங்க தோத்து போறோம்னு சொன்னா, இது வந்து வள்ளலார் வந்து ஏழு ஏழு திரைன்னு சொன்னாங்க. இது ஏழு திரையும் இதுதான். இதை ஞானிகள் இந்த திரையை உடைக்கிறாங்க. ஏழு திரை மேல இருக்கு, உடைக்கிறாங்க. இதை பின்னால் நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். இப்போ இதுல நம்ம எங்க தோத்து போறோம்னு சொன்னா, நம்ம வந்து இதை சரியான முறையில் பயன்படுத்தாதனால தோத்து போகிறோம். எப்படி? உதாரணத்துக்கு இந்த கதவு இருக்கு, தேவையில்லா நாலு முரடர்கள் வந்து அந்த கதவை திறப்போமா? திறப்போமா? அப்புறம் நாய் வருது, கதவை திறப்போமா? மூடிடுவோம்ல. அப்ப நமக்கு தெரிஞ்சாலும் வந்தா திறப்போம்ல. அப்போ இது மூடவும் திறக்கவும் அந்த அந்த யார் வருகிறார்கள் என்பதை பொறுத்து இருக்கிறது. அதே போன்றுதான் காதுக்கு வரக்கூடிய சத்தம் இருக்குத, அது நமக்கு எது தேவை என்பது நமக்கு தெரியணும். தேவையில்லாத வந்தா மூடிடணும், தேவையில்லாத வந்தா க்ளோஸ் பண்ணணும். அப்படித்தானே வீட்டுல க்ளோஸ் பண்றீங்க? திடீர்னு ஒரு மாடு அஞ்சு மாடு ஓடு வருது, வீட்டை திறந்து வச்சிருப்பீங்களா? ஒரு பைத்தியம் பிடிச்ச நாய் வருது, வீட்டை திறந்து உள்ள விடுவோமா? என்னாச்சு?
ஆ? எது? ஆ, அப்போ அப்போ எப்ப நம்ம எதை க்ளோஸ் பண்ணணுமோ அதை க்ளோஸ் பண்ணணும், எப்ப திறக்கணுமோ அதை திறக்கணும். அப்படி திறந்தா என்ன ஆகும்னா, இப்போ கெட்ட சிந்தனை போனாலும் அது சிந்தனை செயலா வெளிப்படும். நம்ம இப்ப ஏன் இவ்வளவு நடக்குது உலகத்துலன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற அட்மாஸ்பியர் பூரா கெட்டமான செயல்கள், கெட்டமான எண்ணங்கள், கெட்டமான அந்த காட்சிகள், இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த இந்த ஏழு வாசல் வழியா உள்ள போய் உட்கார்ந்துருது, திரையாயிடுது. நமக்கு இறைவனை பார்க்க முடியாம ஒரு அடப்பாயிடுது. அப்ப இதை நம்ம எப்படி திறக்கிறது? நல்ல விஷயங்களை நுகர்வது, நல்ல விஷயங்களை பார்ப்பது. மற்ற நேரத்துல கண்ணை முடிக்கலாம், திற தந்திருக்காங்கல்ல. காதுல இருந்து நம்ம அந்த இடத்த விட்டு நவுன்றணும். நம்ம தப்பா ஒருத்தரை பத்தி பேசுறாரு, நமக்கு அது சரியில்லை, நம்ம அந்த இடத்த விட்டு விலகிடணும். காட்சி மோசமா இருக்கு, கண்ணை மூடிட்டு வெளியே வந்துடணும். துர்நாற்றம் அடிக்குது, அந்த இடத்த விட்டு இப்பமா. அப்ப நல்ல விஷயம் போறதுக்கு தான் அலோவ் பண்ணணும், கெட்ட விஷயம் போறது. அது மாதிரி நல்ல விஷயத்தை தான் சாப்பிடணும். நல்ல உணவு, நமக்கு ஆகுமான உணவு, நம்ம சம்பாதிச்ச உணவு, அதான் சாப்பிடணும். அடுத்த உணவு போய் சாப்பிடக்கூடாது. சரி, அப்ப வாயை வந்து கட்டுப்படுத்தணும். இப்ப இந்த அஞ்சுலையும் இந்த தொடு உணர்வுன்னு ஒண்ணு இருக்கு, ரெண்டு. இதெல்லாம் வந்து நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தும் போது நாமும் ஞானி ஆகலாம். யாராகலாம்? ஞானி ஆகலாம். உங்களுக்கு சா சாத்தியம். இந்த வயசுல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, இங்க மாணவிகள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்க. ரொம்ப ஒண்ணும் பிரமாதம் இல்லை, கொஞ்சம் ஒரு வைராக்கியம் வேணும். என்ன வேணும்? ஏன்னா இந்த உலகம் வந்து நிலையானது அல்ல. நம்ம நிலையானதா நினைச்சிட்டு தான் அடுத்தவனெல்லாம் என்ன, அடுத்தவனுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறோம். எப்பா உனக்கு நான் நண்பன் நீங்க சொல்லி பாருங்க, உங்க எதிரிட்ட போய் அவருக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு அடுத்த நாள்ல இருந்து அவர் எதிரி கிடையாது. நபிகள் நாயகம் சொல்றார்கள், பகைவர்களை நண்பர்கள் ஆக்குங்கள். அவருடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான எதிரிகள் எல்லாம் அவருடைய கொள்கையை ஏற்று வந்திருக்கிறார்கள். அபு சுஃபியான், ஏன்னா அப்புறம் வந்து அபுலஹபின் மகன் இக்ரிமா போன்ற பெரும் பெரும் சைஃபுல்லா என்று சொல்லக்கூடிய அந்த அவர்கள் எல்லாம் பெரிய பெரிய எதிரியா இருந்தவங்க பிற்காலத்தில் நபிகள் நாயகத்திட்ட வந்துட்டாங்க. ஏன்? நம்ம நடைமுறை பகைவர்களை என்ன செய்யணும்? நண்பர்களாக மாற்றணும். அப்ப அது நம்மள்ட்ட தான் இருக்கு. சரியா? அப்போ இந்த இந்த ஏழு திரையை கடக்கிறது தாங்க வள்ளலார் ஏழு திரையை வச்சிருக்காரு. ஏழு திரையை நம்மள்ட்ட தான் இருக்கு. இந்த திரையை நம்ம கடந்துட்டா பரிசுத்தமான அந்த கண்ணாடியில காட்டுறாங்களா, ஐயா சொன்னாங்க ஒளிவு, அந்த ஒளிவு நமக்கு தெரியும். அந்த ஒளிவு தெரிஞ்சா நமக்கு மறைவு இல்லை. அதுதான் சொன்னார்கள் நபிகள் நாயகம், மூமின்கள் என்றால் இறை விசுவாசிகள், இறை அச்ச உடையவர்கள். அவருடைய பார்வைக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அவங்க பார்வை உங்களை ஊடுருவி பார்க்கும். அப்ப அது உட்கார் சரியா இருந்தா தான் ஊடுருவ முடியும். சரியா? இதெல்லாம் நம்ம வந்து செய்துக்கணும். அப்புறம் சொல்றாங்க, மனசுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்களா? அடுத்து சொல்றாங்க, காய் என்றும் கனி என்றும் கருதாம வேதியர்கள் கவல்வார்கள் ஏனோ அறியேன். இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வேதியர்கள் இருக்காங்களா, வேதத்தை மட்டும் வாசிச்சுட்டு பயன் பண்றாங்க பாருங்க, சொற்பொழி ஆற்றுறவங்க அதை செய்ய மாட்டாங்க.
அதான் வேதியர்கள் அப்பா சொல்றாங்க. சும்மா இப்படி நல்லது இப்படி கெட்டதுன்னு சொல்ற மட்டும் இல்ல, நம்ம நல்லது வழி நடக்கணும், கெட்டதுல இருந்து தப்பணும். அப்பதான் நீ உண்மையான ஆளு. அப்ப நீ சித்தாந்தவாதி ஆயிடுவ, வேதாந்தவாதி இல்ல. வேதத்தை ஓதுனா வேதாந்தம், அதுபடி நடந்தா சித்தாந்தம், அப்படிதானே ஐயா? அப்போ இந்த வேதியர்கள் என்ன செய்றாங்க, சொல்றாங்க, ஆனா அவர்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. கவல்வார்கள், ஆனா ஏனோ அரியன் அவர்கள்ட்ட அந்த இதை காண முடியலன்னு வருத்தப்படுறாங்க. அடுத்து சொல்வார்கள், நாய் கண்டு சீ என்று நடுவே இருந்த எனது நாட்டம் அறிந்தவனும் நீயே. ரொம்ப அற்புதமான தமிழ் வார்த்தை. நாய் என்பது நம்மளுடைய மனோ இச்சை. மனோ இச்சை இருக்கு, அங்க கொண்டு போகுது இங்க கொண்டு போகுது, இதை பாரு அதை பாரு, அப்படி செய் இப்படி செய். கடைசியில என்ன ஆகும், ரொம்ப களைச்சி ஒண்ணும் கிடைக்காம வந்து ஒரு இடத்துல படுத்துருவாரு. மரண படுக்கையில கூட சிலவங்க படுத்துடுறாங்க. இந்த நாயை பாத்தீங்கன்னா டாக், ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஊர் ஊரா சுத்தும், ஏதாவது கிடைக்காதான்னு பார்க்கும். அதான் அப்பா நாயின்னு சொல்றாங்க. நான் திங்காத அடுத்தவங்களையும் திங்க, நாய் பெற்ற தெங்கம்பழம், தானும் திங்காத அடுத்தவங்களும் திங்க கூடாது. எல்லாம் சுத்திட்டு கடைசியில ஒரு மாதிரி பலகீனமான ஆளை கண்டா சீரும், சீருமா? பலமான ஆளை கண்டா வாயை சுருட்டிடும். ஒரு கம்பை எடுத்தீங்கன்னா வாழை சுருட்டிடும். இந்த மனோ இச்சைக்கு அவ்வளவு தன்மை இருக்கு. நாயோட ஒப்பிட்டு சொல்லுகிறாரு மனோ இச்சை. அப் அப்போ அது கடைசியில வந்து ஒரு இடத்துல வந்து படுத்துரும். அதே மாதிரி மனிதன் தேடணும், நமக்கு எது தேவையோ அதை தேடணும். நமக்கு என்னங்க, நல்லா சாப்பிடணும், டெய்லி நல்லா உடுத்தணும், நல்லா உறங்கணும். இந்த மூணுக்கும் வசதி இருந்தா போதும்ல. அதுக்கு மேல நீங்க வாங்கி என்ன செய்ய போறீங்க? அதுக்கு மேல வந்தா நீங்க மற்றவர்கள் உபயோகப்படுத்தலைன்னா அந்த பொருளால என்ன லாபம்? அதை தான் நமக்கு ஞானிகள் கற்றுத் தருகிறார்கள். நம்ம ஒரு நமக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கு, நிரந்தரமான வருமானம் இருக்கு, நல்ல ட்ரெஸ் போடுறோம், நிம்மதியா இருக்கிறோம். இதை விட ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்கணுமா? அஞ்சு வாங்கலாம், ஆறாவது பங்களா வாங்கலன்னு கவலைப்படுறான். வீடே இல்லை, குடிசையில் நிம்மதியாக வாழ்கிறான். வீடே இல்லை, மேல ஒரு சின்ன இது இருக்குல்ல, வால் போஸ்ட் மாதிரி, அதை கட்டிட்டு ரொம்ப அமைதியா வாழ்றாங்க. எதுங்க பெருசு? ஆறு மாடி இல்ல ஏழாவது மாடி வாங்கலன்னு நினைக்கிறவன் பெருசா இல்ல. அப்போ திருப்திங்கிறது மனசுக்குள்ளதான் இருக்கு, நமக்குள்ளதான் இருக்கு. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த நாயை நீ என்ன செய், அந்த மனோ சீனு விரட்டு. நாயை கண்டா சீங்கிறல்ல, சி சி ஓடுங்கிறோம்ல. நம்ம தமிழ் திருநெல்வேலியில அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதானே? சி சி அப்படின்னு நாய் ஓடிடும். நீ உண்மையை சொல்லி பாருங்க, நம்ம ஆள் மனசுல இருந்து இந்த வார்த்தை வரும். சி அப்படின்னு சொல்லுங்க, அடி வயித்துல இருந்து வரும். அந்த சவுண்ட் அதுக்கு பிடிக்காது. சி சின்னு சொல்லி பாருங்க, அந்த நாய் பதுங்கிடும். இது சைனாலே இந்த பாசையை பயன்படுத்துறாங்க, சிங்கிறத. சைனால சி சி அப்படிங்கிற வார்த்தை வந்து நாய்க்கு பிடிக்காத ஒரு சொல். ஏன்னா அப்புறம் சீனு விரட்டணுங்கிற நம்ம மனோ இச்சைகளை சீ என்று விரட்டுங்கள்.
சின்ன நம்ம ஷூன்னு சொன்னா அதை இதற்கு.
ஆஹ் பிடிக்கிறதுக்கு சூங்கிறது ஐயா சொல்றாங்க. சூ புடி அப்படிங்கிறோம்ல, அடுத்தவங்களை பிடிக்க சொல்றது, அது நமக்கு வேண்டாம் பாவம், அது முயலை பிடிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க. சரியா? அப்போ இந்த இப்படி அப்படி இந்த மனோ இச்சையை நம்ம விரட்டிட்டோம்னா நம்ம நாட்டத்துல என்ன இருக்குன்னு இறைவன் அறிகிறாங்கிறாங்க. நம்மை விட நம்ம ஒண்ணும் நினைக்க வேண்டாம், உள்ள என்ன ஓடுதுன்னு இறைவனுக்கு தெரியும், உனக்கு முன்ன தெரியுங்கிறாங்க. என் நாட்டம் அறிந்தவனும் நீயே, தாய் என்றும் வா என்றும் தவறாமல் நல்லுதவி தருவாய் நிறைந்த பொருளே. அப்போ எப்படி குழந்தைகளை தாய் என்றால் உன் தாய் எங்க போனா அப்படி தாயை தாங்குவாங்க தமிழ்ல. ஏன்னா அந்த தாயும் வா என்றால் குழந்தை, குழந்தை மேல ஒரு தாய்க்கு எவ்வளவு பிரிய சொன்னாங்க ஐயா, எனக்கு பிரியமான குழந்தை என்று அழகான ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ அந்த குழந்தை தன் குழந்தையை எப்படி பார்க்கிறார், அதை விட கடவுள் பன்மடங்கு பாசத்தோடு நம்மளை பார்க்கிறார், நம்மளை நேசிக்கிறார், நம்மளை அரவணைக்கிறார். ஏன்னா நம்ம இத மாதிரி ஒரு சீ நாய் என்று சீ என்று நம்ம மனோ இச்சையிலிருந்து விடுபட்டுட்டா இறைவனுடைய ஸ்பரிசத்தை உணரலாம், உள்ளே உணரலாம், வெளியே உணரலாம். இதுதான் ஞானம். இறைவனுடைய செய்திகளை காதுகளை ரீங்காரமாக அசரீரியாக கேட்கலாம். அப்படி கேட்டுதான் இந்த மாதிரி எல்லாம் எழுதியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. வள்ளலாருக்கு போய் சேகு தம்பி பாவலர் துணிந்து நின்று பதில் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் பெரிய சாதனை அது. அப்ப அவருக்கு எவ்வளவு டேலண்ட் இருந்திருக்கணும். அந்த சொல்லுக்குள் ஊடுருவி அதுல என்ன ஆழமான பொருள் என்று அறிந்து அதை சொல்ல வேண்டும் என்றால் சாதாரண விஷயம் இல்லையே. நம்ம அதையும் பார்க்கணும். அதனால நம்ம இந்த பார் பாருன்னு சொல்றோம் பாருங்க. எப்பா நீ அவன்கிட்ட பேசிப்பார், கடன் வாங்கிட்டு போனா தரவே இல்லை, பேசிப்பார். பழைய இல்ல பேசிப்பாருன்னா பாக்குறதா பாக்குறதா, அதாவது உணர்ந்து பாருன்னு அர்த்தம். அவன்கிட்ட பேசி அவன் என்ன ஐடியால இருக்கான்னு கேட்டு பாரு, உணர்ந்து பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தயிர் புளிச்சுட்டா இல்லையான்னு மோந்து பார், மோந்து பாருன்னு சொல்றோமா இல்லையா, முகர்ந்து பார், பாக்குறதா அது எப்படி இருக்குன்னு உணர்ந்து சொல்லுது அர்த்தம். பாருங்கிறது என்ன சொல்லுது சொல்லுது. அதே மாதிரி நம்ம வந்து எங்க எங்க போறோம், ஏன்னா எப்பா அந்த இவன் இருக்கான்ல யாரு, நம்ம போக முடியுமாங்க, போய்ப்பார் போய்ப்பார் அங்க போய்ப்பார். அப்போ இதெல்லாம் கேட்டுப்பார், நுகர்ந்துப்பார், நீ பார் அவனை அப்படின்னா கண்ணால பாக்குறது, பார்த்து சொல்லுப்பா அப்படின்னா கண்ணு. கேட்டு பாருங்கிறது கேட்டு கேட்டு எப்படி பார்க்க முடியும், கேட்டு உணர்ந்து சொல்லுன்னு அர்த்தம். தமிழ்ல அந்த பாருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதே போன்றுதான் இந்த மனோ இச்சையை நாம் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த நமக்குள் இறைவனை உணர்ந்து பார்க்க முடியும். இந்த பாருங்கிறது நான் சொன்ன பார், சரியா? அந்த பார்வை, அந்த பாருங்கிறது உணர்தல். இறைவனை உணர்வதன் மூலம் அவனை பார்க்க முடியும் என்பது இதுல அப்பா சொல்ல வர கருத்து. அடுத்து இன்னொரு வரி சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன்.
அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து கர்ப்பமதில் வைத்துருவாய் கிளர்த்த தற்பின் மெய்ப்புடனே தாரணையில் ஆக்கி என்னை தான் வளர்த்த காத்த ஒரு காரணனே நீ இதற்கு காப்பு. எப்படி சொல்றாங்க பாருங்க, எப்படி சொல்றாங்க? யார்கிட்ட காப்பு தேடுறாங்க? இறைவன்ட்ட. ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் இருப்போம். அப்பா முந்நூறு வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறார். சுவாசத்தில் மிகப்பெரிய ஆளுமை அப்பா. சுவாசத்தை பத்தி வந்து அப்பா எழுதியிருக்கிறார்கள் திருமெஞ்ஞான சரநூல். அதை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஞானத்தின் ரகசியம் முப்பது, சுவாசத்தின் ரகசியம் முப்பது என்று. ஏன்னா அப்போ அந்த அப்பா சொல்கிறார்கள், அற்ப ஜலம் அக்கினியால் அழியாமல் காவல் செய்து கர்ப்பமதில் வைத்து உருவாக்கி. அதாவது அற்ப ஜலம், ஒரு ஒரு அப்பாவுடைய சின்ன ஜலத்தில் நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டது தான். அத தாயினுடைய வயிற்றுல அக்கினிங்கிறது சூடு, கம்கோட்டுல சூடு வருதா? அதே மாதிரி ரெண்டு தொடைக்கு இடையில சூடு இருக்கும் மனிதனுக்கு. ஆனா பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அது அக்கினிங்கிறாங்க. அப்ப அக்கினின்னா நெருப்பு. அப்ப அந்த நெருப்புல இந்த விந்தணுவை சாகாமல் வெந்திடாமல் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? விந்து எடுத்து இன்னொரு ஆளுக்கு பெண்களுக்கு வைக்கும் போது குளிர்பெட்டியில தான் வைப்பாங்க. ஏன்னா அது செத்து போயிடக்கூடாது இல்ல. ஆனா அம்மாவுடைய அந்த இடம் ஸ்தலம் இருக்க ரொம்ப சூடானது, ஹீட்டானது. அந்த இடத்துல இறைவன் நம்மளை காப்பாத்தி கொண்டு போறான் வெந்திடாமல். வைத்துயிர் தரும் வேந்தே, நீ அங்கிருந்து என்ன காப்பாத்தி உள்ள கொண்டு போற. கொண்டு போய் எத்தனையோ கோடான கோடி அணுக்கள் நம்மள மாதிரி உலகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு நம்மளோட நீந்தி போட்டி போட்டு வருவாங்க. ஆஹ் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி நீந்தி தான் போவோம். துடுப்பு மாதிரி இருக்கான், முகம் வந்து ஒரு ஊசி மாதிரி இருக்கான். அதுல ரெண்டு டாட் இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு டாட் கண்ணுக்கான அடிப்படை அதுல இருக்கு. அந்த அது அம்மாவுடைய அந்த கருமுட்டை இருக்கிறதே அது ஒரு கிரீடம் போன்று அப்படியே விழுங்குமா. ஒரு கிரீடம் அப்படியே மின்னு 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 மின்னுனா எப்படி இருக்கும்? இதை நோக்கி அந்த கவர்ச்சி தத்துவம் அங்க வந்துடும். இந்த வெளி ஒளியை நோக்கி அது பயணிக்கும். அப்படி பயணிக்கும் போது மற்ற அணுக்கள்லாம் பாதி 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 செத்துக்கிட்டே வரும். ஒரு அஞ்சாறு அணு கிட்ட போகும். கிட்ட போய் ஒன்னோ ரெண்டா தான் உள்ள போகும். எதுக்குள்ள? அன்னையினுடைய கருமுட்டைக்குள்ள போகும். மூஞ்ச வச்சு துளைக்கும். அப்ப துளைக்கும் போது மூளை ஆர்டர் கொடுக்கும் அம்மாக்கு, யாரோ ஒரு அண்ணிய வந்துட்டான், உடனே போய் என்னன்னு பாருன்னு. சரியா? இது எப்போ வந்தான் விந்தணு உள்ள போச்சோ, போன உடனே அம்மாவுடைய அந்த கரு அந்த உரை இருக்குது இல்ல, அது உடனே க்ளோஸ் பண்ணிடும். அதை எவ்வளவு பாருங்க, எவ்வளவு நேச்சர் நடக்குது. அம்மாவுடைய அந்த கர்ப்பப்பை வந்து அப்படியே மூடிடும். மூடின உடனே இது உள்ள போய் ரெண்டு சேர்ந்து ஒரு வட்ட வடிவிலே, எப்படி வட்ட வடிவட்ட கோணம் அப்பா சொன்னாங்கல்ல, வட்ட வடிவிலே அங்கிருந்து கரு உற்பத்தி ஆகிறது. அது நீண்ட ஒரு சரித்திரம் இருந்தாலும் உணர்வுக்காக ச ஒரு புரிதலுக்காக நான் சொன்னேன். ஆனா தாரணியில் ஆக்கி என்னை தான் வளர்த்த காத்த ஒரு காரணனே நீ இதற்கு காப்பு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. இந்த பிரபஞ்சத்தின் அனைத்துக்கும் காரணம் யாரு? இறைவன் தானே. காரணனே நீ இதற்கு காப்பு. என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை வளர்த்தது யாருங்க? நம்ம அம்மா அப்பாவா?
அப்படி வளர்த்தா நம்மள வெள்ளையா சிவப்பா படைச்சிருப்பாங்களே, ஒரு ஆறு அடி உயரத்துல படைச்சிருப்பாங்களே, அவங்க நினைச்ச மாதிரி நம்மளை வளர்த்துருப்பாங்கல்ல. ஆனா நம்மளை படைச்சது யாரு? நம்மளுக்கு ஸ்கெட்ச் போட்டது யாரு? இறைவன் தானே. ஆஹ் வளர்த்தது யாரு? உள்ள உள்ளேயும் சரி வெளியும் சரி, நம்ம சாப்பிடுறத நம்ம வேலை, நம்மளை வளர்க்கறது யார் வேலை? இறைவனுடைய வேலை. சரியா? அதனால அங்க அழகா சொல்றாங்க, வளர்த்த காத்த ஒரு வளர்த்தது மட்டும் இல்ல, நம்மளை காப்பாத்துறது இறைவன் தான். ஏன்னா அப்படிப்பட்ட இறைவன் அவன் நீ என்னுடைய படைப்புகளுக்கு, என்னுடைய இந்த ஞான பாடல்களுக்கு நீ தான் காப்பு. ஏன்னா இறைவன் எப்பவும் நிரந்தரமா இருப்பவன், அவன் காக்க முடியும்ல. அவங்க அப்பா உயிரோடு இருந்தா அப்பவுமே முடிஞ்சிருக்கும்ல, இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கான்னா இறைவன் காத்துக்கிட்டு இருக்கான். அப்ப காரணனே நீ இதற்கு காப்பு என்று அப்பா அவர்கள் அப்பா அவர்கள் மிக அழகாக நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறார்கள். அதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அப்பாவுடைய பாடல்களை, இது போன்ற ஞானிகளுடைய உரைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய இந்த தமிழ் பா உரைகள் நாலு நூல்கள் அப்பாவுடைய நூல்களுக்கு நான் உரை எழுதியிருக்கிறேன். நம்ம குணங்குடி மஸ்தான் சாஹிப்புடைய ஒரு பாடலுக்கும் நூறு பாடலுக்கும் உரை எழுதியிருக்கிறேன். இவைகளெல்லாம் கேரளாவில் மலையாளத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம நூலகத்துக்கும் தந்திருக்கிறேன். புதிய நூல்களையும் நூலகத்துக்கு அன்பளிப்பு செய்கிறேன். நீங்கள் எல்லாம் வாங்கி படியுங்கள், பயன்பெறுங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய இந்த நிர்வாகத்தினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.